உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ayyanarthunaiயை பொறுத்த வரைக்கும் நிலா இப்போ எடுத்திருக்க முடிவு அப்படிங்கிறது பார்த்தோன்னா, டிவோர்ஸ் பண்ணிவிட்டு நான் அதுக்கப்புறமா இங்கே இருக்கேன், இது வந்துட்டு சரியாக வரல, நான் டிவோர்ஸ் பண்ணாமல் அவரோட ஒய்ஃப் அப்படின்னு நினச்சிட்டு தானே அவர் அவ்வளோ பெரிய பிரச்சனையை பண்ணார், என் பெட்ரூம்குள்ளார வந்தார், அப்போ ஒய்ஃப் அப்படிங்கிற ஒரு இதே இல்லைன்னா அவர் அப்படி பண்ண மாட்டார்ல அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சிட்டு இந்த டிவோர்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. ஆனால் அதே சமயம் அந்த வீட்டுக்கு ஒன்று அப்படின்னா முன்னாடி போய் நிற்கிறாங்க. இந்த கல்யாணமாகி இந்த 4 மாதத்தில் வந்துட்டு டிவோர்ஸ் அப்ளை பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு டிவோர்ஸ் கிடைக்க போகிறதும் இல்லை. கண்டிப்பாக கவுன்சிலிங் முடிச்சுட்டு அவங்கள வந்துட்டு கொஞ்ச நாள் சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு தான் சொல்ல போகிறாங்க. ஸோ இப்போ நிலா எடுத்திருக்கக்கூடிய அந்த முடிவு அப்படிங்கிறது தப்பு தான் அப்படிங்கிறது யார் யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்கள மறக்காமல் நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அண்ட் வீடியோக்கு சின்னதாக லைக்கை மட்டும் கொடுங்க. இப்போது கதைப்படி என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இவங்க கோர்ட்டுக்கு கிளம்புறாங்க. ஸோ கிளம்புறதுக்கு முன்னாடியே பார்த்தாலுமே அவர் வந்துட்டு ஒரு மாதிரி டல்லாக உட்காந்துட்டு இருக்காரு. ஸோ இவங்கெல்லாம் சமாதானப்படுத்த ட்ரை பண்ணாலும் அவர் வந்துட்டு அந்த மனசில் இருக்கக்கூடிய அந்த கஷ்டத்தை வந்து கூட பிறந்தவங்க கிட்டேயே வந்துட்டு அவர் வந்து கடுப்பு கடுப்பாக எரிச்சலை காட்டுறாரு. ஸோ இதை பார்க்குற எல்லாருக்குமே ஆறுதல் தானே சொல்ல வரான், அதுக்கு எதுக்கு மூஞ்சியை காட்டணும் அப்படின்னு தோணினாலுமே அவரோட அந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்த தெரியலை. அவரோட அந்த இது ஹேபிட் அப்படிங்கிறதே அப்படி தான் இருக்குது. அந்த ஒரு ஹேபிட் தான் நிலாவுக்கும் சோழனுக்குமே ஒத்து வராத ஒன்றா இருக்குது. ஒரு பொறுமையை ஹேண்டில் பண்ணுற அந்த ஒரு இதே வந்துட்டு இல்லை. ஏன்னா அந்த வீட்டில் எல்லாருமே பசங்களாக வளர்ந்துருக்காங்க, ஒரு அம்மா இருந்து வளர்க்கலை, அவங்களாவே அவங்க இஷ்டத்துக்கு வளர்ந்துருக்காங்க. ஏன்னா அப்பாவும் அனுசரணையாக இல்லை. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வளர்ந்துருக்கக்கூடிய சோழனை வந்துட்டு நிலா கூடவே இருந்து மாற்றினாங்க அப்படின்னா அது இன்னும் நல்லா இருக்கும். ஸோ இருந்தாலும் பாண்டியன் போயிட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லும் போதுமே அவர் கடுப்பாக முகத்தை காட்டும் போதுமே எதுவுமே அவர் பேசாமல் சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிடுறாரு. பின்னாடியே பல்லவனும் காலேஜ் கிளம்பி போயிடுறாங்க. ஸோ இவங்க நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பலாமா கிளம்பலாமான்னு 2 வாட்டி கேட்குறாங்க. ஸோ அவர் அதுக்கப்புறமா ஒரு நிமிஷம் இருங்கங்க, நான் போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. ஸோ அவர் எந்திரிச்சு போகும்போதுமே பார்த்தா வீட்டில் இருக்க எல்லாரோட முகமும் சோகமாக தான் இருக்குது. அந்த ஒரு இது கூட நிலாவுக்கு புரிஞ்சுக்க தெரியலையா அப்படின்னும் தெரியல. ஆனால் அவங்க கிளம்பணும் கிளம்பணும்னு மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அடுத்ததாக அவர் போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வெளியில் நிற்கிறாரு, அந்த சைடு தோட்டத்து சைடு. இப்போது நிலா கிட்ட வந்து சோழன் வந்து மனசு தாங்க மாட்டாமல் அவர் பேச ஆரம்பிக்கிறாரு. நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்ப்பா அப்படின்னு சொல்லும்போது சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்பா நீ இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க, 2 பேரும் சேர்ந்து வாழலாம்லப்பா, நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டு வந்தது ஏதோ ஒரு சூழ்நிலையில் நடந்துருச்சு தான், நான் அதை மறுக்கலை, ஆனால் 2 பேரும் சேர்ந்து வாழ்ந்தீங்கன்னா நல்லா இருக்கும்லப்பா, நாங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே அதை தானேப்பா ஆசைப்படுறோம் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கும் இப்போ நிலா என்ன சொல்கிறாங்க, இல்லைண்ணே அது சரியாக வராது அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்குமே இதில் பெரிய இது இல்லைண்ணே, 2 பேருமே வந்துட்டு எங்களோட லைஃப்பை சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் வந்துட்டு அவருமே பண்ணினாரு, அதனால் எனக்கும் பெருசாக ஈர்ப்பு இல்லை, அவருக்குமே அந்த மாதிரி எதுவும் இல்லைண்ணே அப்படின்னு இவங்களா ஒன்று புரிஞ்சுக்கிட்டு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு சோழன் திரும்ப சொல்கிறாரு, அப்படி இல்லைப்பா சோழன் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணும்போதே இவங்க அப்படியே கேட்டை போட்டுடுறாங்க. ஆனால் அண்ணா ப்ளீஸ்ண்ணே, நீங்கள் எதுவுமே என்ன இது வரைக்கும் வற்புறுத்தினதில்லை, ஸோ இப்போ நீங்கள் திரும்பவும் இந்த விஷயத்துலையும் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேண்ணே, நான் இதை ப்ரொசீட் பண்ண விரும்புகிறேண்ணே அப்படின்னு சொல்லிடுறாங்க. திரும்பவும் என்ன சொல்லிடுறாங்க, சோழன் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்தோடனே அண்ணா சாமி கும்பிட்டுட்டு போகலான்னே, நல்லா சாமி கும்பிட்டு விட்டுக்கோங்கண்ணே, டிவோர்ஸ் கிடச்சிடணும், சீக்கிரமாக இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடணும்னு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்டயே சொல்லிட்டு போய் சாமி கும்பிட போகிறாங்க. ஸோ சாமி கும்பிடும் போதுமே சீக்கிரமாக எனக்கு டிவோர்ஸ் கிடச்சிடணும், இந்த பிரச்சனையிலேருந்து நான் வெளியே வந்துடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது என்ன அப்படிப்பட்ட பிரச்சனைன்னு தெரியலை, அப்படி ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, அந்த வீடு தான் இப்போதைக்கு அவங்களுக்கு அடைக்கலம். அந்த வீட்டில் இருக்க எல்லாருமே நல்லா தான் அவங்கள வந்து ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக பார்த்துக்கிறாங்க. இதே வாயால் தான் நான் வந்து என்னை ரொம்ப தங்கமாக பார்த்துக்கிறாங்கன்னு சொன்னாங்க. இருந்தாலும் போய் சாமிக்கிட்டையும் இப்படி வேண்டிக்கிறாங்க. ஆனால் சோழன் என்ன வேண்டிக்கிறாரு, தயவு செஞ்சு இவங்க ரெண்டு பேத்துக்கும் வந்துட்டு டிவோர்ஸ் கிடச்சிடக்கூடாது, இவங்க சேர்ந்து இருக்கணும் தெய்வமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சாமி கிட்ட வேண்டிக்கிறாரு. இதையும் சோழன் பார்க்குறாரு. ஆனால் இவர் பார்க்கும்போது என்ன நினச்சிக்கிறாரு, இப்பயும் நிலாவுக்கு சப்போர்ட் பண்ணி தான் சாமி கும்பிடும் போல அண்ணன் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு கிளம்பி போகிறாங்க. ஸோ போகும்போது அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போகிறாங்க. அதை சோழனுக்கு பார்க்கும்போது சோழன் மட்டும் தனியாக கஷ்டத்தோடு வர மாதிரி அவர் கண்ணுக்கு தெரியுது. ஆனாலும் அதை நினச்சி அவர் ஃபீல் பண்ணுறாரு, என்ன நல்லதே நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாரு. கோர்ட்டுக்கு போனால் அங்கே பயங்கர கும்பலாக இருக்குது. அவருக்கு பார்த்தோன்னே என்னங்க டிவோர்ஸ் வாங்குறதுக்காக மீன் மார்க்கெட் மாதிரி இவ்வளோ கும்பலில் நிற்கிறாங்க அப்படின்னோடனே, குடும்ப நல கோர்ட்டுன்னு தானே போட்டிருந்துச்சு, அப்போ இது டிவோர்ஸ் கொடுக்குற இடமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் போய் எங்கெங்க நம்ம உங்கள் அட்வொகேட்டை தேடுறதுன்னொன்னே இவங்க கால் பண்ணி கேட்குறாங்க. அப்படியே நேராக வந்து லெஃப்ட் திரும்புங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அங்கே உள்ளே போனதுக்கப்புறம் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு நம்மளோட தான் ஃபஸ்ட்டு கேஸாகவே கூப்பிட போகிறாங்க. ஸோ கூப்பிடும்போது நீங்கள் முன்னாடி வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இவங்க லாஸ்ட்டில் நிற்கிறாங்க. அங்கே ஃப்ரண்ட்டுக்கு போகணுன்னா இவ்வளோ பேர்த்த தாண்டி தான் போகணும். நம்ம அங்கே போயிடலாமாங்க, நம்ம அங்கே ஃபஸ்ட்டே தானே நம்மளோடது, வாங்கங்க போகலான்னு கூப்பிட்டுட்டே இருக்காங்க. எதுக்கு இவ்வளோ அவசரப்படுத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி, இதை தாண்டி எப்படிங்க போகிறது, இருங்கங்க இன்னும் ஜட்ஜே வரல, வந்தோடனே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கும்பல்லையுமே சோழன் போயிட்டு இருங்க நான் உங்களுக்கு தண்ணி வாங்கிட்டு வரேன்னு தண்ணியெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. ஸோ இந்த அளவுக்கு கேர் பண்ணி பார்த்துக்கிறாரு. அதை கூட அவங்க புரிஞ்சிக்கல. அந்த தண்ணியையும் அசால்ட்டாக வாங்கி குடிச்சிட்டு அப்படியே நிற்கிறாங்க. ஸோ கூப்பிட்ட உடனே அங்கே போயிட்டு எங்களுக்கு டிவோர்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எதுக்குமா கேட்குறீங்க, எவ்வளோ நாள் ஆகுது கல்யாணம் ஆகினோன்னே, 4 மாதம் தான் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் உங்களோடது லவ் மேரேஜா அப்படின்னு சொன்ன உடனே டக்குன்னு சோழன் ஆமாம் எங்களோடது லவ் மேரேஜ்னு சொல்லிடுறாரு. இவங்க அப்படியே பார்த்துட்டு முறைக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா டக்குன்னு எழுதிடுறாங்க, எதுக்கான டிவோர்ஸ் பண்ணுறீங்கன்னா எங்கள் ரெண்டு பேத்துக்கு பிடிக்கல, செட் ஆகலைன்னு சொன்னோடனே உடனே எழுதினோடனே நிலாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்பாடா உடனே டிவோர்ஸ் கொடுத்துட்டாங்க, தீர்ப்பு எழுதிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. அடுத்ததாக வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டு கவுன்சிலிங் போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. என்னாச்சு, முடிஞ்சிருச்சு தானே, டிவோர்ஸில் கிடச்சிருச்சு தானே அப்படின்னோடனே, எடுத்த உடனேலாம் டிவோர்ஸ் கிடைக்காதுமா, கவுன்சிலிங் போகணும், நீங்கள் கவுன்சிலிங் போயிட்டு அங்கே போயிட்டு உங்களோட என்ன இதுன்னு சொல்லிட்டு உங்கள் சைடில் இருக்க நியாயத்தை நீங்கள் சொல்லணும், அதுக்கப்புறம் தான்மா என்னால் ப்ரொசீடே பண்ண முடியும், அதனால் நீங்கள் அங்கே போங்கன்னு சொல்லிட்டு அட்வொகேட் அங்கே அனுப்பிடுறாங்க. ஸோ அங்கே போனதுக்கப்புறம் பார்த்தா கவுன்சிலிங் கொடுக்குறவங்க கிட்ட ரெண்டு பேருமே போய் உட்காடுறாங்க. அவங்க ரொம்பவும் சிரிச்சுக்கிட்டே welcome பண்ணிவிட்டு, வாங்கம்மா ரெண்டு பேருமே பார்க்குறதுக்கு ரொம்ப யங் கப்பலாக இருக்கீங்க, எவ்வளோ நாள் ஆகுது கல்யாணம் ஆகினோன்னே, 4 மாதம் ஆகுது, என்ன காரணத்துக்காக பிரியிறீங்க அப்படின்னு கேட்டால் காரணம் இல்லை, அதனால் அவங்களுக்கு சொல்ல முடியலை, இல்லை எங்களுக்கு செட் ஆகலை பெருசாக, அவரோட டேஸ்ட் வேறு என்னோட டேஸ்ட் வேறு, அதனால் நாங்கள் பிரியணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு காரணமாமா அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பேருமே திரு திருன்னு முழிச்சிட்டு தான் இருக்காங்க. அதனால் சோழனை கொஞ்ச நேரம் வெளியே உட்கார வச்சுட்டு இவங்க கிட்ட பேசுகிறாங்க. என்னம்மா நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, என்ன படிச்சிருக்கீங்க, என்ன வேலை பார்க்குறீங்களான்னு. ஆமாம் நான் ஒரு கம்பெனியில் வந்து ஆர்கிடெக்டாக இருக்கேன். அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு ட்ராவல்ஸில் டிரைவராக இருக்கார் அப்படின்னோடனே அப்போ இவங்க வந்து ஸ்டேட்டஸ் ப்ராப்ளம்னு நினச்சிக்கிறாங்க. இது ஸ்டேட்டஸ் வந்துட்டு லவ் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு கேட்கும்போது ஸ்டேட்டஸில் எனக்கு பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீங்கள் உட்காருங்க, அவரை வர சொல்லுங்கன்னு சொன்னோன்னே அவர் வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு அதே மாதிரி ட்ராவல்ஸில் வந்துட்டு இப்படி டிரைவராக இருக்கேன் அப்படின்னோடனே ஸ்டேட்டஸ் தான் பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ உங்களுக்கு அதில் சம்மதமான்னு கேட்டோன்னே இல்லை, எனக்கு வந்து நிலாவை பிடிச்சிருக்கு, நான் வாழணும்னு தான் ஆசைப்பட்றேன், எனக்கு டிவோர்ஸ் கொடுக்க விருப்பம் இல்லை, ஆனால் வந்து நிலா ஆசைப்படுறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இதை நீங்கள் ஏன் ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது, நிலா இது வரைக்கும் கேட்டு நான் எதுவுமே இல்லைன்னு சொன்னதில்லை, இப்போ அவங்க இதை கேட்குறாங்க, அதை எப்படி நான் கொடுக்காம இருக்க முடியும்னு கேட்குறாங்க. அதுக்கு இப்போ கவுன்சிலிங் கொடுக்குறவங்க என்ன சொல்கிறாங்க, என்ன தம்பி இது என்ன கடையில் விற்கிற பொம்மையா, வாழ்க்கை விஷயம்ப்பா, கொஞ்சம் யோசிக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு போயிட்டு அவங்களையும் கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு வச்சு பேசுகிறாங்க. திரும்ப நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ பிரியணும்னு சொல்லி முடிவெடுத்து வந்திருக்கிறீங்கல்ல, அதே மாதிரி சேர்ந்து வாழணும்னு ஏன் யோசிக்கக்கூடாது, நாங்கள் எடுத்தோன்னே அப்படிலாம் யாரையும் பிரிச்சுலாம் வச்சிட மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை சேர்ந்து வாழணும்னு நினச்சிருந்தா நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கவே மாட்டோமே, எங்களுக்கு தயவு செஞ்சு டிவோர்ஸ் கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவும் ஸ்ட்ராங்காக சொல்லிடுறாங்க. ஸோ ஆனால் சோழனை பார்க்கும்போது ரொம்ப பாவமும் உட்காந்துட்டு இருக்காது, அதையும் அவங்க நோட் பண்ணுறாங்க. அடுத்ததாக அவங்க எழுதி திரும்ப கோர்ட்டுக்கே போயிடுது. திரும்ப அவங்க கேஸ் வரும்போது என்ன சொல்லிடுறாங்கன்னா, இது வந்துட்டு நீங்கள் சொல்கிற ரீசன் வந்து ரீசனபிளாகவே இல்லை, 4 மாதத்தில் பிரியறதெல்லாம் வந்துட்டு எல்லாருமே புதுசாக கல்யாணம் ஆனவங்க பண்ணுறது தான், 4 மாதத்தில் வந்துட்டு ஒரு இதை புரிஞ்சிக்கவே முடியாது, யாரையுமே பெருசாக செட் ஆகலை அப்படிங்கிறதெல்லாம் இது ஒரு ரீசனாக ஏற்றுக்கவே முடியாது, அதனால ஒரு வருஷம் கட்டாயமாக நீங்கள் ஒரே வீட்டில் வாழ்ந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட் வந்துடுது. இதுக்கப்புறமா என்ன பண்ணுறதுனே தெரியல அவங்களுக்கு. ஸோ இப்படி முழிக்கிறாங்க, என்ன இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு உடனே கிடைக்காதுங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா அப்படியெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சிடுறாங்க. ஸோ வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தா இவங்கெல்லாம் பக்கு பக்குன்னு உட்காந்துருக்காங்க, என்ன நடந்துச்சோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. வீட்டுக்கு வந்தோடனே பார்த்தா நிலாவோட ஃபேஸ் டல்லாக இருக்குது, ஆனால் சோழனோட முகம் பிரைட்டாக இருக்குது. இதை பார்க்கும்போதே அவங்க எதை புரிஞ்சுக்கிறாங்க, ஏதோ பாசிட்டிவாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சோழனுமே ஓரளவு புரிஞ்சுக்கிறாரு. பல்லவனுக்கா ஆர்வமாக இருக்குது துரு துருன்னு என்ன நடந்தது என்ன நடந்ததுன்னு கேட்கணும்னு. அண்ணே கேளுனே அண்ணே கேளுனேன்னு சொல்லி பாண்டியனை தூண்டி விட்டுட்டே இருக்காரு. இருடா ஒரு நிமிஷம், அவன் என்ன ஏதுன்னு அவனே சொல்லட்டும், இல்லைன்னா வல்லுன்னு கடிப்பாண்டா அவன் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்காங்க. ஸோ உள்ள வந்துட்டு அவர் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறத பார்க்க பார்க்க வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் சந்தோஷமாக தான் இருக்குது. நிலா வந்து சைலண்ட்டாக உட்காடுறாங்க. இந்தப்பா தண்ணி குடிப்பா அப்படின்னு சொல்லி சோழன் கிட்டேயும் நிலா கிட்டேயும் தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாரு சேரன். தண்ணி குடிச்சிட்டு என்னப்பா நடந்துச்சு அப்படின்னோடனே இவங்க ரொம்ப டல்லாக சொல்கிறாங்க, இல்லைண்ணே இப்போதைக்கு கிடைக்காது போல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இப்போ சொல்கிறாங்க, இல்லைண்ணே 4 மாதத்துலலாம் பிரியிறது வந்துட்டு செட் ஆகலைன்னு சொல்கிறதெல்லாம் ரீசனாக இல்லையா, அதனால வந்துட்டு கொஞ்சம் டைம் எடுக்குமா, ஒரு வருஷம் கண்டிப்பாக இருந்தே ஆகணும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே இப்போ இதை கேட்ட உடனே பல்லவனுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஐ அண்ணி இங்கே தான் இருக்க போகிறாங்க, ஒரு வருஷம் நம்ம வீட்டில் தான் இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பல்லவா சும்மா இருறா, நான் இந்த வீட்டில் இருக்கணும்னு தான் ஆசைப்படுறேன், ஆனால் இந்த பந்தம் வேண்டான்னு சொல்லிட்டு தானே நான் டிவோர்ஸ் வேணும்னு சொல்லி சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே இப்போ வெளியிலேருந்து நடேசனுக்கு கோவம் வந்துடுது. அவர் விறுவிறுன்னு உள்ளே வராரு. ஏம்மா நானும் அப்பையிலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன், நீ என்னம்மா பேசிகிட்டு இருக்க அப்படின்னோடனே, ஏன் இப்போ நான் என்ன தப்பாக சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ இந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னா அவனுக்கு பொண்டாட்டினா மட்டும்தானேம்மா நீ இந்த வீட்டில் இருக்க முடியும், அவனே வேணான்னு சொல்லிவிட்டு நீ டிவோர்ஸ் வாங்கிட்டு வந்துட்ட அப்படின்னா இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு உனக்கு என்னம்மா உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுறாரு. ஸோ கேட்ட உடனே அவங்களுக்குமே முகம் ஒரு மாதிரி ஆயிருது. பல்லவனுக்கு பாண்டிக்கெலாம் கோவம் வந்தாலும் அவர் கேட்கறது நியாயம் தான் அப்படிங்கிறது புரியுது. இப்போ சேரன் என்ன சொல்றாரு, அப்பாப்பா சும்மா இருங்கப்பா, ஏன்ப்பா அந்த பொண்ணை இப்படி கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு. ஏ கஷ்டப்படுத்துறதுக்கு இல்லடா, நான் பேசினாலே எல்லாரும் தப்பு தப்புன்னு சொல்லிட்டு வருவீங்க, இதனடா நியாயம்? அவன் என் பிள்ளைய வேணான்னு சொன்னதுக்கப்புறம் அந்த பிள்ளை இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு என்னடா உரிமை இருக்குது? இருந்தால் என் பையனோட பொண்டாட்டியாக அந்த வீட்டில் இந்த வீட்டோட மருமகளாக இருக்கணும். அன்னைக்கு போய் பேசுனுச்சுல்ல இந்த வீட்டோட மருமகன்னு, அப்படி இருந்தால் தானே அந்த வீட்டில் இருக்கிறதுக்கு உரிமை இருக்குது. இப்படிலாம் முடிவு எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த பொண்ணு எப்படிறாங்க இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டுறாரு. அப்புறம் திரும்ப நிலா கிட்ட போய் சமாதானப்படுத்துறாங்க. விடுப்பா, அவர் ஏதோ பேசிட்டாரு, நீ எதுவும் தப்பாக எடுத்துக்காதப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் கேட்டாலும் அப்பா நமக்காக சப்போர்ட் பண்ணுறாரு அப்படின்னு அவங்க சோழனுக்கு வந்துட்டு பெருமையாக இருந்தாலும் பாண்டிக்கிட்டே சொல்கிறாரு, இன்னும் ஒரு வருஷம் டைம் இருக்குடா எனக்கு, அதுங்குள்ளே எப்படியாவது நான் வந்துட்டு நிலா கிட்ட பிடிச்ச மாதிரி நடந்துக்கிட்டு அவ வாயாலே சொல்ல வச்சிருவேன்டா நான், உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சோழன், நீங்கள் இல்லாமல் இல்லைன்னு சொல்லிட்டு அன்றைக்கி நான் சொன்ன மாதிரி அதே தாலியை அவள் கழுத்தில் நான் போட்டுருவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இவர் ரொம்ப ப்ரௌடாக சொல்லிட்டு நிற்கிறாரு. ஸோ இந்த மாதிரியான அப்கமிங் சீன்ஸ் தான் வரப்போகுது. இந்த கதைக்களம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு சின்னதாக லைக்கை மட்டும் கொடுங்க. அண்ட் இது போன்ற பல அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.